அருள்மிகு சித்தர் ஆலவாய் சுவாமிகள் 6ஆம் ஆண்டு குருபூஜை விழா செவ்வாய்க்கிழமை 19/8/2000 செவ்வாய்க்கிழமை ஐயாக்குரல். காலை 8:30 மணிக்கு கோ பூஜை, 10:30 மணி விக்னேஸ்வர பூஜை, 10:45. எல்லோரும் நினைத்த நடக்கும். அந்த பக்கம் மாதுளம்பாக்கம்னு பேர். இது தக்கோலத்துலேருந்து கடம்பா நல்லூர். இது வந்து தக்கோலம் கூட்டு ரோடு, தக்கோலம் கடம்பா நல்லூர் ஊருக்குள்ளே போகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKONAM வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKONAM வட்டம், கடம்பா நல்லூர் கிராமம், அண்ணாநகர் கிழக்கு தெரு, தவத்திரு ஆலவாய் ஐயா ஜீவசமாதி. 9789422062, 9789422062. செல்லும் வழி. திருப்பணி செய்யப்பட்ட திருக்கோயில். வயல்வெளி. வாங்க சும்மா பார்ப்போம். இது ஆலவாய் ஐயா வந்து திருப்பணி செஞ்சது. நாங்களாம் இங்கே தான் உட்காந்துருப்போம். முருகர் வயல்வெளியில் அருமையான கோயில். நெல் வாசனை வருதுல்ல, கும்மு கும்முன்னு வருது, நல்லாயிருக்கு. ஐ செம்பருத்தி. ஒரு வில்வ மரம் இருக்கும். இதுலேருந்து காய் எடுத்துகிட்டு போய் இன்னும் எங்கள் வீட்டில் கிடக்குது. வில்வ காய். ஆலவாய் ஐயா வந்து இந்த திருக்கோயிலுக்கு திருப்பணி செஞ்சிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு. ஜலகண்டேஸ்வரர் இது வந்து ரொம்ப பெரிய போர்டு காணும். கடம்பாநல்லூர் ஜலகண்டேஸ்வரர். ஐயப்பெல்லாம் இப்போ புதுசாக வச்சுருக்காங்க, முன்னாடிலாம் ஐயப்பன் இல்லை. ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். அதாவது எழுதுனவங்களுடைய முயற்சிக்கு நாம் வந்து மதிப்பு கொடுக்கணும். எழுத்து பிழைகளும் கையெழுத்து நல்லா இல்லைன்னு கூட ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இதையும் செய்கிறாங்களே, முன்னின்று செய்கிறாங்களே, யாருமே இல்லைன்னா இப்போ தான் நமக்கு சந்தேகம் வரும் இல்லையா, யார் திருஞான சம்பந்தர், யார் திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர்ன்றதுக்கு எழுதியிருக்காங்க. நானே நிறைய இடத்துல இப்படி தான் கிறுக்கியிருக்கேன். இது கிறுக்குன்னு சொல்ல முடியாது, இது நல்ல ஒரு முயற்சி. ஆலவாயா ஜீவசமாதி பக்கத்தில் தான் இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்குது. ஆலவாய் ஐயா ஜீவசமாதி தான் இதோ இருக்கு. நேரம் மாலை 3 மணி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. கடிகாரத்தில் இந்த மாதிரி மணி சத்தம் ஒலி சத்தம் வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. நல்லூர் ஆலவாயா சித்தர் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ உம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். சிவ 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 ஓம் ஸ்ரீ ஆலவாய சுவாமி.
ஆலவாய் சுவாமி கடைசி நிலை. நல்லோர் நினைத்த நல்லோர். இது வந்து 2021 ரெண்டாம் ஆண்டு குருபூஜை நடைபெற்றதுக்காக ஒரு படம் வச்சுருக்காங்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த. இந்த இடம் நல்லா திறந்த வெளியாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி கூடுதலாக அந்த வெட்ட வெளியிலேருந்து சக்தி வர மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. வெயில் அடிக்கலாம், மழை பெய்யலாம், இருந்தாலும் வெட்ட வெளி தான் நமக்கு முக்கியமானது. அந்த சக்தி நமக்கு கிடைக்குதுன்றதுக்காக சந்தோஷம். நல்லோர் நினைத்த நண்பர்கள். குருபூஜை 6ஆம் ஆண்டு அழைப்பு 19.8.2025 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை அருள்மிகு சித்தர் ஆலவாய் ஐயா ஜீவசமாதி. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் ஆலவாய் ஐயா சித்தர் திருவடி போற்றி, ஓம் ஆலவாய் ஐயா சித்தர் திருவடி போற்றி, ஓம் ஆலவாய் ஐயா சித்தர் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி. அருள்மிகு சித்தர் ஆலவாய் ஐயா ஜீவசமாதி 6ஆம் ஆண்டு குரு பூஜை செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. ஆங்கில தேதி 19/9/2025. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நம்ம ஆலவாய் ஐயா ஜீவசமாதிக்கு எதிர்பக்கம், அதாவது மெயின் ரோட்டில் வந்து ஒரு பக்கம் வந்து கடம்பா நல்லூர், அதுக்கு அந்த பக்கம் வந்து திருமாதளம்பாக்கம். அந்த திருமாதளம்பாக்கத்தில் சிவன் கோயில் வந்து இருக்குது. அது வந்து மகாவிஷ்ணு வந்து தவம் செய்து சிவனை வழிபட்ட இடம் திருமாதளம்பாக்கம். அதை தரிசனம் செய்யுங்க. அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு மெயின் ரோட்லேருந்து 50 மீட்டரில் ஒரு ஜெயராம் சாமி என்ற சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. அதையும் தரிசனம் செய்யுங்க. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி. ஆலவாய் ஐயா ஜீவசமாதி குருபூஜைக்கு அனைவரும் வருக வருக. நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. ஆலவாய் ஐயா ஜீவசமாதி இதுக்கு போகிறதுக்கு எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோபுரம் தெரியுதா, என்னன்னு பார்க்கலாமா? மகாவிஷ்ணு வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுற இடம். ஊர் பேர் வந்து அருள்மிகு திருமால் பூஜைக்கு மனம் மகிழ்ந்து ஈசன் பொன்னிறமாக. வேணாம் வேணாம், திரிபுர பொன்வண்ணன்.
செடி தள்ளிட்டோம்னா கொஞ்சம் கீழே.
தெரியும் தெரியும். பொன் வண்ண கொண்ட சிவன். மாதளப்பாக்கம். விடுங்க விடுங்க விடுங்க.
சாமி எடுத்துங்க சார்.
ஆ, okay okay. Madhalambakkam பொன்னிறம் கொண்ட. Okay okay. 300 metre. வெள்ளை இருக்குது, அருமையாக வளர்ந்துருக்கு. வளர்க்குறாங்க, செடி வளர்க்குறாங்க, வரிசையாக வச்சு வளர்க்குறாங்க. அகத்தியர் மடம், வள்ளலார் அன்னதான சத்திரம், அச்சுதானந்தன் சாமி மாணவன், கணபதி சுவாமி சிஷ்யன் ஜெயராமன், ஜெயராம சாமி ஸ்ரீதர் மாணவன். எல்லாம் வயல்வெளியில், திறந்த வெளியிலே இங்கே சமாதி இருக்காங்க. இந்த பக்கம் வயல், நல்ல நெல் வாசனை கம்ம கம்மன்னு வருது. என்ன நெல்லுன்னு தெரியாது நமக்கு. என்ன கடைன்னு தெரியல.
250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி. நன்றி நன்றி, வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
வள்ளலார் அகத்தியர் மடம், வள்ளலார் அன்னதான சத்திரம், அச்சுதானந்தன் சுவாமி மாணவர், கணபதி சுவாமி சிஷ்யன் ஜெயராம் சுவாமி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மெயின் ரோடு அந்த ஆர்ச்சிலேருந்து இது வர்றது வந்து ரொம்ப பக்கம்தான். நல்ல வயல்வெளி, மழை இருட்டின்னு வருது. ஆவணி 1ஆம் தேதி அருமையாக இருக்குது கிளைமேட்டு. ஆனால் மழைக்கு பயந்துன்னு ஓடி போகணும் வீட்டுக்கு.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddharssecrets 9382689894.
இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி, Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain, சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.